ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆண்மை கோளாறுகளை சரி செய்கிறதுக்கு, விந்து எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு, நீர்த்து போன விந்துவை கெட்டிப்பட வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பொடி தான் ரெடி பண்ண போகிறோம். 10 விதமான மூலிகைகள் கலந்த ஒரு பொடி செய்ய போகிறோம். இந்த பொடி ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துகிட்டு வரலாம். பெண்களும் இந்த பொடியை எடுத்துகிட்டு வரலாம். கர்ப்பப்பையை பலப்படுத்தும். சில பெண்கள் சொல்லுவாங்க, குழந்தை தங்க மாட்டேங்குது, கருமுட்டை வளர்ச்சி இல்லை, குழந்தை தங்குது ஆனால் அபார்ட் ஆகிடுது, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அவங்களும் இதை பயன்படுத்தலாம். ஸோ ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இதை பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு இந்த விதை பொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணலாம். நாங்கள் சேல்ஸுக்காக பல்காக ரெடி பண்ணுறோம். நீங்கள் வந்து கம்மியான குவான்டிட்டிலே போட்டு ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பருத்தி விதை. இந்த விதை வந்து சாப்பிட்றதுக்கான பருத்தி விதைன்னு நீங்கள் கேட்டு வாங்கணும். ஒரு 4 நாள் 5 நாள் வெயிலில் காய வைங்க. இந்த பருத்தி விதையில் சில நேரத்தில் கல், மண், பஞ்சு கூட இருக்கும். கொஞ்சம் நீங்கள் க்ளீன் பண்ணிவிடுங்க. 5 கிலோ அளவுக்கு பருத்தி விதை எடுத்திருக்கேன். நல்லா 4 நாள் 5 நாள் வெயிலில் காஞ்சால் மட்டும்தான் மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அரச விதை. இந்த அரச விதையும் பார்த்திங்கன்னா 5 கிலோ அளவுக்கு எடுக்கணும். 5 கிலோனா கண்டிப்பாக ஒரு 8 கிலோ 10 கிலோவாவது வாங்கணும். ஏன்னா பாதிக்கு பாதி இதில் மண் கல் தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி பிடைச்சிங்கன்னா இதில் இருக்கிற மண் தூசிலாம் பார்த்திங்கன்னா கீழே வந்துடும். ஸோ அதிகமாக பிடைக்காதீங்க, கொஞ்சமாக பிடைச்சாலே வந்துடும். ஒரு வாட்டி நீங்கள் கழுவி கூட காய வச்சுக்கலாம். அடுத்தது தாமரை விதை. இந்த விதையை நீங்கள் க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த விதையிலிருந்து நீங்கள் உள்ளே இருக்கிற பருப்பை மட்டும்தான் எடுக்கணும். வெளியே இருக்கிற ஓடை கீழே தூக்கி போட்டுறணும். ஸோ ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நீங்கள் உடைக்கணும். இந்த மாதிரி உடைச்சிங்கன்னா மேலே இருக்கிற ஓடு வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வராது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓடு கீழே தூக்கி போட்டுடலாம். 10 கிலோ தாமரை விதையில் ஒரு 3 கிலோவாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓடு போயிடும். ஆனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100% போகாது, சிலதெல்லாம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். இது எப்படி நான் க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த தாமரை விதையை மட்டும் நீங்கள் தனியாக மிஷினில் அரைச்சி வாங்கிக்கோங்க. அடுத்தது அரச விதை, ஆல விதை, அத்தி விதை எல்லாமே 5 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோம். நீங்கள் வீட்டிலே செய்கிறதா இருந்தால் 100 கிராம் அளவுக்கு எடுத்தாலே போதும். 100 கிராம்னால் நீங்கள் ஒரு 200 கிராம் வாங்கணும். அப்போ தான் சுத்தம் செய்யும்போது உங்களுக்கு 100 கிராம் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 3 விதையும் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் அரச விதை க்ளீன் பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஆல விதையும் அத்தி விதையும் க்ளீன் பண்ணிவிடுங்க. அடுத்தது இதில் 5 கிலோ பருத்தி விதையை சேர்த்துருங்க.
அடுத்தது இது கூட 5 கிலோ அளவுக்கு விதை உள்ள கருப்பு திராட்சை வாங்கிக்கோங்க. இந்த திராட்சையை நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாரமாவது வெயிலில் காய வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் விதை உள்ள கருப்பு திராட்சை தான் பயன்படுத்தணும். அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ குணங்கள் அதிக அளவில் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் இப்போ நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். நீங்கள் கம்மியான குவான்டிட்டியில் போடும்போது வீட்டில் மிக்சிலே அரைக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தாமரை விதையை தனியாக அரைச்சி வாங்கியிருக்கோம். இந்த பொடியை நீங்கள் இந்த மாதிரி ஜலிச்சிங்கன்னா மீதி அதில் இருக்கிற ஓடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட்டு தான். ஸோ தாமரை விதையை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா தாமரை விதையை சுத்தம் செய்யும் முறை. ஒரு 2 கிலோ அளவுக்கு உங்களுக்கு திருப்பியும் வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ பாதிக்கு பாதி தாமரை விதை வேஸ்ட் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா மற்றது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வாங்கியாச்சு. இதில் நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற தாமரை விதை பொடியை சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் சில விதை பொடியை சேர்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பூனைக்காளி விதை. இதுவும் பார்த்திங்கன்னா தாமரை விதை மாதிரியே தான். பூனைக்காளி விதை வாங்கிட்டு அந்த ஓடை எடுத்துட்டு நீங்கள் பொடி செய்யணும். ஒரு 5 கிலோ அளவுக்கு பூனைக்காளி விதை பொடி சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கை விதை. இந்த முருங்கை விதையும் பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ அளவுக்கு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஜாதிக்காய். ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா 2 கிலோ எடுத்துக்கோங்க போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா சாலா மிஸ்ரி. இந்த சாலா மிஸ்ரி தான் பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சாலா மிஸ்ரி பார்த்திங்கன்னா 3 கிலோ அளவுக்கு நீங்கள் போட்டால் போதும். இந்த முருங்கை விதை, பூனைக்காளி விதை, ஜாதிக்காய், சாலா மிஸ்ரிலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ நிறைய பவுடர் பண்ணுறோம், அதுக்காக அரைச்சி வச்சது. ஸோ எல்லாத்தையும் போட்டு நீங்கள் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட விதை பொடி ரெடி. இதிலிருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அரை ஸ்பூன் தேனில் குழச்சி, அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளர் பாலில் கலந்து காலையில் நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வரணும். நம்மக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா இந்த பொடி அவைலபிளாக இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே எடுத்துகிட்டு வரலாம். ரிசல்ட் 10லேருந்து 15 நாளில் தெரிய ஆரம்பிக்கும். விந்து எண்ணிக்கை எவ்வளோ குறைவாக இருந்தாலும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். விந்துவோட வேகம் அதிகரிக்கும். பெண்கள் சந்திக்கிற கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். 48 நாள்ல இருந்து 3 மாதம் வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த விதை பொடி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக குழந்தையின்மை பிரச்சனைக்காக ரெடி பண்ணுறது. இந்த அரச விதை, ஆல விதை, அத்தி விதை, தாமரை விதை, கருப்பு திராட்சை விதை, பருத்தி விதை, முருங்கை விதை, பூனைக்காளி விதை எல்லாமே பார்த்தீங்கன்னா விந்து எண்ணிக்கையை அதிகரிக்கும், விந்து வேகத்தை அதிகரிக்கும். ஸோ குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் பலவீனம் சரியாகும். ஆண்கள் சந்திக்கக்கூடிய விரைப்புத்தன்மை சார்ந்த பிரச்சனை, விந்து முந்துதல் சரியாகும். இந்த ஸ்பெஷல் சீட் பவுடர் பார்த்தீங்கன்னா நரம்பு, எலும்பு, தசைகளை வலுப்படுத்தும். ஸோ நரம்பு சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, மூட்டு வலி, எலும்பு வலி, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துகிட்டு வரலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.